பக்தர்களே, வீட்டில் எந்த மரங்களை நடுவது நல்லதென்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியுள்ளார். அவற்றை வீட்டில் நடுவது அகால மரணத்தை தடுக்கிறது மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பராமரிக்கிறது. மேலும் லட்சுமி தேவி வீட்டில் வசிக்கிறார். பணக்காரர்கள் தங்கள் வீட்டில் இந்த செடிகளை நடுகிறார்கள். எனவே நீங்களும் இந்த செடிகளை உங்கள் வீட்டிலும் நட வேண்டும் என்று நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். இது காலத்தின் விஷயம். ருக்மணி தேவி ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டவுடன், ஓ கடவுளே, ஒரு மனிதன் எந்த மரங்களை நட வேண்டும் என்று சொல்லுங்கள். வீட்டின் முன் எந்த மரங்களை நட வேண்டும்? அதனால் வறுமை நீங்கி எதிரிகள், நோய்கள், பயம், பேய்கள், காட்டேரிகள் போன்றவற்றின் தொல்லைகளை தவிர்க்க வீட்டின் முன் எந்த மரங்களை நட வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் கூறுகிறார், ருக்மணி தேவி, இன்று நீங்கள் முழு மனித இனத்தின் நலனுக்காகவும் ஒரு மிக முக்கியமான கேள்வியை கேட்டுள்ளீர்கள். இந்த உலகில் மரங்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. மரங்கள் எப்போதும் போற்றப்படுகின்றன. ஆனால் இன்று நீங்கள் முன் சில சிறப்பு மரங்களை நடுவது மிகவும் நல்ல பலன்களை தரும் என்ற சரியான கேள்வியை கேட்டுள்ளீர்கள். மரங்களும் செடிகளும் வீட்டின் அழகை அதிகரிக்கின்றன. மேலும் அவை சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கின்றன. மரங்கள் மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான நேர்மறை ஆற்றலை பரப்புகின்றன. மரங்கள் எதிர்மறையை குறைத்து சுற்றுச்சூழலை மேலும் நேர்மறையாக மாற்றுகின்றன. வீட்டின் முன் மரங்களை நடுவது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. மேலும் இந்த மரங்கள் பல வகையான வாஸ்து குறைபாடுகளை அழிக்கின்றன. வீட்டின் முற்றத்தில் நிற்கும் மரங்கள் வீட்டை கடவுள்களைப் போல பாதுகாக்கின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி பவன் அருகே எந்தெந்த செடிகளை நட வேண்டும், எது நடக்கூடாது என்று உங்களுக்கு சொல்வதற்கு முன், கட்டிடத்திற்கு அருகில் மரங்களையும் செடிகளையும் நடுவது எவ்வளவு புனிதமானது, கட்டிடத்திற்கு அருகில் எந்தெந்த செடிகள் நட்டால் துன்பத்தையும் வறுமையையும் தரும் என்பதை புரிந்துகொள்ள உதவும் ஒரு பழங்காலக் கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓ தேவி ருக்மிணி, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். இந்த கதையை யார் நினைவில் வைத்தாலும் அவருடைய நூற்றுக்கணக்கான பாவங்கள் அழிக்கப்பட்டு அவருடைய வறுமை அழிக்கப்படும். பின்னர் தேவி ருக்மிணி கூறுகிறார், கடவுளே, இந்த கதையை நான் நிச்சயமாக கவனமாக கேட்பேன். தயவு செய்து எனக்கு கதையை சொல்லுங்கள். பின்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஓ தேவி, இது பழங்கால விஷயம். மத்திய தேசத்தில் ஒரு மிக அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் கோபால் என்ற வைஷ்யர் தனது மனைவி சுமித்ராவுடன் வசித்து வந்தார். கோபால் விஷ்ணுவின் பக்தராக இருந்தார். அவர் தினமும் விஷ்ணுவை வணங்கி வந்தார். கோபாலின் மனைவி சுமித்ராவும் வீட்டு வேலைகளில் திறமையானவள். வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமில்லை. கடவுளின் அருளால் அவருக்கு எல்லாம் இருந்தது. இப்படியே பல நாட்கள் கடந்த பிறகு கோபாலின் மனைவி சுமித்ரா தனது முற்றத்தில் சில மரங்களை நட்டு அவற்றுக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி சேவை செய்யத் தொடங்கினார். சுமித்ராவுக்கு மரம் வளர்ப்பது பற்றி எதுவும் தெரியாது. தனக்கு பிடித்த மரங்களை மட்டுமே அவள் நட்டாள். தன் வீட்டு முற்றத்தில் அசுபமான மரங்களை நட்டாள். இதன் காரணமாக வைஷ்ய கோபாலுக்கு தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்படத் தொடங்கியது. அவரது வீட்டில் தினமும் சண்டைகள் நடந்தன. கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் நடந்தன. இருவரின் வாழ்க்கையிலும் பல சிரமங்கள் வரத் தொடங்கின.
படிப்படியாக கோபாலின் முழு தொழிலும் நசுங்கி, அவரது செல்வம் அனைத்தும் அழிந்து போனது. இப்போது கோபாலுக்கு தானியங்கள் வாங்கக்கூட பணம் இல்லை. அவர் பசியுடன் இருக்கத் தொடங்கினார். இதனால் அவரது மனைவியும் கோபமடைந்தார். அவள் தன் கணவனிடம் ஏதாவது வேலை செய்யச் சொல்வாள். பிறகு கோபால் வேலை கேட்டு கிராமம் முழுவதும் சுற்றித் திரிய ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. அவன் வந்து தன் மனைவியிடம், ஐயோ அன்பே, எனக்கு யாரும் வேலை தரவில்லை. இப்போது நான் எங்கே வேலை தேடுவது? என்றான். இருவரும் மிகவும் சோகமாக இருந்தனர். இருவருக்கும் எந்த வேலையும் தொடங்க எதுவும் இல்லை. கோபால் தன் மனைவியின் நகைகள் அனைத்தையும் விற்று, கிடைத்த பணத்தால் வயிற்றை நிரப்பிக் கொண்டான். இப்படியாக ஒரு அசுப மரத்தை நட்டதால், இருவரின் வாழ்க்கையிலும் மிகுந்த வறுமையும் பிரச்சனைகளும் வர ஆரம்பித்தன. ஆனால் இருவருக்கும் இது தெரியாது. வைகுந்த லோகத்தைச் சேர்ந்த தங்கள் பக்தர்களின் இந்த அவல நிலையை விஷ்ணுவும் லட்சுமியும் பார்த்துக் கொண்டிருந்தனர். பின்னர் லட்சுமி தேவி விஷ்ணுவிடம், ஓ கடவுளே, நீங்கள் உங்கள் பக்தர்களுக்கு உதவ மாட்டீர்களா? கோபால் உங்கள் சிறந்த பக்தர். அவர் உங்களை தினமும் வணங்குகிறார் என்று சொன்னாள். பின்னர் விஷ்ணு, ஓ கடவுளே, நான் நிச்சயமாக கோபாலுக்கு உதவுவேன். ஆனால் அதற்கு முன் நான் அவரை சோதிக்க வேண்டும். அதனால்தான் நானே அவரது வீட்டிற்குச் சென்று அவரை சோதிக்கிறேன் என்று கூறுகிறார். விஷ்ணு ஒரு சாதுவாக மாறுவேடமிட்டு பூமியில் தோன்றுகிறார். சாது வேடத்தில் விஷ்ணு கோபாலின் வாசலுக்குச் சென்று மன்றாடத் தொடங்குகிறார். பின்னர் வாசலில் சாதுவை பார்த்து கோபால் அவரை வரவேற்று, சாது மகாராஜ், தயவுசெய்து இந்த ஏழையின் வீட்டிற்கு வந்து வரவேற்கவும். நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? என்று கேட்கிறார். சாது வேடத்தில் விஷ்ணு, ஐயா, நான் ஒரு யாத்திரைக்கு புறப்பட்டிருக்கிறேன். நான் ஓய்வெடுக்க ஒரு இடம் தேடுகிறேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால், தயவுசெய்து உங்கள் வீட்டில் எனக்கு ஒரு இடம் கொடுங்கள். நான் பல நாட்களாக பசியுடன் இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உணவு கிடைத்தால் அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று கூறுகிறார். சாது மகாராஜின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்ட கோபால், ஓ சாது மகாராஜே, நீங்கள் நிச்சயமாக ஒரு பக்தியுள்ள ஆத்மாவாகத் தெரிகிறது. உங்கள் முகத்தில் நிறைய பிரகாசம் இருக்கிறது. உங்களுக்கு சேவை செய்யும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு சேவை செய்வதன் மூலம் நான் மிகுந்த மகிழ்ச்சியை பெறுவேன். தயவு செய்து வீட்டிற்குள் வாருங்கள் என்று கூறினார். பின்னர் அந்த சாது மகாராஜும் கோபாலும் வீட்டிற்குள் சென்று ஓய்வெடுக்கத் தொடங்குகிறார்கள். கோபால் அந்த சாது மகாராஜுக்கு நன்றாக சேவை செய்கிறார். ஆனால் அவரிடம் ஒரு தானிய உணவு கூட இல்லை. எனவே அவர் தனது மனைவியிடம், ஓ அன்பே, எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் சாது மகாராஜா மிகவும் பக்தியுள்ளவராகத் தெரிகிறார். அவருடைய உணவுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். நான் கிராமத்திற்குச் சென்று யாரிடமாவது பணம் கேட்பேன். இதை சொல்லி கோபால் கிராமத்தில் உள்ள ஒரு சேத்தின் வீட்டிற்குச் சென்று சேத்தை தனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். ஆனால் அந்த சேத் அந்த கோபால் வைஷ்யருக்கு பணம் கொடுக்க மறுத்து, உங்களிடம் ஒரு பைசா கூட இல்லை என்று கூறுகிறார். என் பணத்தை எப்படி திருப்பித் தருவீர்கள்? பின்னர் கோபால், ஓ சேத், தயவுசெய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கள். நான் அதை விரைவில் உங்களிடம் திருப்பித் தருகிறேன். என்னால் பணத்தை திருப்பித் தர முடியாவிட்டால், நீங்கள் என் வீட்டை எடுத்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார்.
கோபாலிடம் கேட்ட பிறகு வணிகர் அவர் மீது சிறிது பரிதாபப்பட்டு அவருக்கு பணம் கொடுத்து, வைஷ்யரே, நீங்கள் பணத்தை திருப்பித் தரவில்லை என்றால் நீங்களே உங்கள் வீட்டை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறுகிறார். பின்னர் அந்த வைஷ்ய கோபால், ஓ வணிகரே, நான் பணத்தை திருப்பித் தரவில்லை என்றால் என் வீட்டை உங்களிடம் ஒப்படைப்பேன் என்று நான் உறுதியளிக்கிறேன் என்று கூறுகிறார். கோபால் வணிகரிடமிருந்து பணத்தைப் பெற்று பால், அரிசி, காய்கறிகள், மாவு, சர்க்கரை போன்றவற்றை சந்தையில் இருந்து வாங்கி தனது வீட்டிற்கு திரும்புகிறார். பின்னர் அவர் தனது மனைவியிடம், ஓ அன்பே, அந்த சாதுக்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் உணவு தயார் செய் என்று கூறுகிறார். பின்னர் கோபாலின் மனைவி சுமித்ரா உணவு தயாரித்து அந்த சாதுக்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் பரிமாறுகிறார். கோபாலின் பக்தி மற்றும் விசுவாசத்தைக் கண்டு சாது மகாராஜ் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார். உணவு சாப்பிட்ட பிறகு அவர் கோபாலை நோக்கி, ஓ வைஷ்யரே, உங்கள் பக்தியிலும் மரியாதையிலும் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை சொல்லுங்கள். நான் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். பின்னர் கோபால், ஓ மகாத்மா, உங்கள் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு எல்லாம் என்று கூறுகிறார். ஆனால் எந்த பாவத்திற்காக நான் வறுமையின் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்பதை நான் உங்களிடமிருந்து அறிய விரும்புகிறேன். நாங்கள் விஷ்ணுவை வணங்கினோம். பிறகு ஏன் எங்கள் வாழ்க்கையில் வறுமை வந்தது? இதற்கு என்ன காரணம்? இந்த வறுமையை நீக்க நான் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? பின்னர் சாது, ஓ வைஷ்யரே, நான் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தபோது உங்கள் வாழ்க்கையில் கடுமையான வறுமை மற்றும் நெருக்கடி இருப்பதாக நான் ஏற்கனவே முடிவு செய்திருந்தேன். ஏனெனில் உங்கள் வீட்டின் முன் உள்ள மரங்கள் உங்கள் வறுமைக்கு காரணம். அதனால்தான் நீங்கள் இந்த மரங்களை அகட்டி அவற்றின் இடத்தில் நல்ல மரங்களை நட வேண்டும். உங்கள் மனைவி உங்கள் வீட்டின் முன் நட்ட மரங்கள் அசுப மரங்கள். அவற்றின் காரணமாக நீங்கள் இவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறீர்கள். பின்னர் கோபால், ஓ மகாத்மா, வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவ வீட்டின் முன் எந்த மரங்களை நட வேண்டும், எந்த மரங்களை நடக்கூடாது என்று சொல்லுங்கள் என்று கூறுகிறார். தயவு செய்து எனக்கு விரிவாக விளக்குங்கள். நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். பின்னர் அந்த துறவி கூறுகிறார், ஓ வைஷ்யரே, இப்போது வீட்டின் அருகே நடப்படும்போது நல்ல பலன்களைத் தரும் அந்த நல்ல மரங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால்தான் நீங்கள் கவனமாக கேளுங்கள். வைஷ்ய கோபாலரே, ஒரு நீர்நிலைக்கு அருகில் ஒரு அரச மரத்தை நடவும். அரச மரத்தை நட்டால் கிடைக்கும் பலன் நூற்றுக்கணக்கான யாகங்களுக்கு சமம். அரச இலைகள் அந்த நீர்நிலையில் விழும்போது அவை ஒரு பிண்டம் போல மாறி முன்னோர்களை திருப்திப்படுத்துகின்றன. இது அனைத்து வகையான பித்ரா தோஷங்களையும் முடிவுக்கு கொண்டுவருகிறது. தினமும் குளித்த பிறகு அரசைத் தொடுபவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார், ஒருபோதும் தோற்கடிக்கப்படுவதில்லை. அரசைத் தொடுவது லட்சுமியை கொண்டுவருகிறது மற்றும் அதை சுற்றி வருவது வயதை அதிகரிக்கிறது. அரசனின் வேரில் விஷ்ணுவும் உடற்பகுதியில் சிவன் மற்றும் முன்புறத்தில் பிரம்மாவும் வசிக்கிறார்கள். அமாவாசை நாளில் அரசரை வணங்குவதன் மூலம் கிடைக்கும் பழம் 1000 பசுக்களை தானம் செய்வதற்கு சமம். இந்த உலகில் அரச மரத்தைப் போன்ற எந்த மரமும் இல்லை. பகவான் ஹரியே இந்த மரத்தின் வடிவத்தில் பூமியில் இருக்கிறார். ஒரு அரச மரத்தை காயப்படுத்துவது அல்லது அதன் கிளையை உடைப்பது ஒரு பெரிய பாவமாக கருதப்படுகிறது.
அத்தகைய ஒருவர் நரகத்தில் வாழ்கிறார். அரச மரத்தை அதன் வேரிலிருந்து வெட்டுபவர் ஒருபோதும் நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுவதில்லை. வைஷ்யரே, இப்போது நான் உங்களுக்கு இன்னொரு மரத்தைப் பற்றிச் சொல்கிறேன். நெல்லிக்காயின் பழம் அனைத்து உலகங்களிலும் பிரபலமானது மற்றும் மிகவும் புனிதமானது. நெல்லிக்காயை பயன்படுத்துவதன் மூலம் ஆண்களும் பெண்களும் பிறப்பு மற்றும் இறப்பு என்ற பிணைப்பிலிருந்து விடுபடுகிறார்கள். இந்த புனித பழம் விஷ்ணுவை பிரியப்படுத்துவதாகக் கருதப்படுகிறது மற்றும் மிகவும் புனிதமானது. இதை உண்பது அனைத்து பாவங்களிலிருந்தும் ஒருவரை விடுவிக்கிறது. நெல்லிக்காய் சாப்பிடுவது ஆயுளை அதிகரிக்கிறது. அதன் நீரைக் குடிப்பது நோய்களை அழிக்கிறது. நெல்லிக்காயை நைவேத்தியம் செய்து குளிப்பதால் வறுமை நீங்கி அனைத்து வகையான செழிப்பும் கிடைக்கும். நெல்லிக்காய் எப்போதும் இருக்கும் வீட்டிற்கு பேய்கள் மற்றும் பேய்கள் ஒருபோதும் வராது. ஏகாதசி நாளில் நெல்லிக்காயை வழிபடுவது உலகின் அனைத்து யாத்திரைகளையும் விட சிறந்த பலனை தரும். வீட்டின் அருகே நெல்லிக்காயை வைத்திருப்பவர் அங்கு வசிக்கிறார். மூன்றாவது மரம் அசோக மரம். அப்சரஸ்கள் அசோக மரத்தில் வசிக்கிறார்கள். இந்த மரம் துக்கத்தை அழித்து விரக்தியை முடிவுக்குக் கொண்டுவருகிறது. இந்த மரத்தை வீட்டிற்கு அருகில் நடுவது வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் வைத்திருக்கிறது. அசோக மரம் குளிர்ச்சியையும் இளமையையும் தருகிறது. ராவணனால் கடத்தப்பட்ட பிறகு லட்சுமி தேவி சீதையாக அவதாரம் எடுத்தபோது அவரது வசிப்பிடம் அசோக வாடிகாவில் இருந்தது. அசோக மரம் அன்னை சீதாவுக்கு நிறைய சேவை செய்தது. அதனால்தான் இந்த மரம் எங்கிருந்தாலும் அவள் எப்போதும் அங்கேயே இருப்பாள் என்று அன்னை சீதா அசோக மரத்தை ஆசீர்வதித்தார். நான்காவது பகார் மரம். ஒவ்வொரு மனிதனும் பகார் மரத்தை நட வேண்டும். இந்த மரத்தை நடுவதன் மூலம் கிடைக்கும் பலன் ஒரு பெரிய யாகத்திற்கு சமம். இந்த யுகத்தில் மனிதர்களால் யாகங்கள் செய்ய முடியாது. அதனால்தான் அவர்கள் ஒரு பக்கர் மரத்தை நட வேண்டும். ஐந்தாவது நியம் மரம். நியம் மரத்தை நடுவது சூரிய கடவுளை மகிழ்விக்கிறது. நியம் மரம் நீண்ட ஆயுளை வழங்குவதாக கருதப்படுகிறது. வீட்டின் அருகே அதை நடுவது பல்வேறு வகையான நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. மேலும் அன்னை லட்சுமி நியம் இலைகளை மிகவும் விரும்புகிறார். அதனால்தான் அவர்கள் விதிகளின் மரத்தின் அருகே வசிக்கிறார்கள். வீட்டின் முன் விதிகளின் மரத்தை நடுவது செல்வத்தை தரும். ஆறாவது ஜாமுன் மரம். ஒருவருக்கு ஒரு மகள் பிறக்க விரும்பினால் அவர் ஒரு ஜாமுன் மரத்தை நட வேண்டும். வீட்டின் முன் ஜாமுன் மரம் வைத்திருப்பவரின் வீட்டில் ஒரு மகள் பிறப்பதால் குடும்பத்தின் பெருமை அதிகரிக்கும். ஏழாவது ஜாமுன் மரம். சிவன் மற்றும் பார்வதி தேவி பேல் மரத்தில் வசிக்கிறார்கள். அதனால்தான் ஜாமுன் மரத்தின் அருகே ஒரு ரோஜா செடியை நட்டால் சிவபார்வதியின் ஆசிர்வாதம் கிடைக்கும். அந்த வீடு ஒருபோதும் துக்கத்தையும் வறுமையையும் சந்திக்காது. அந்த வீட்டில் ஒருபோதும் அகால மரணம் ஏற்படாது. எந்த பெண்ணும் விதவையாக மாறாது. எட்டாவது ஜாமுன் மரம். ஒரு தேங்காய் மரத்தை நடுவதன் மூலம் ஒரு மனிதன் பல திறமையான குழந்தைகளின் தந்தையாகிறான். தேங்காய் எந்த மத சடங்கிலும் இன்றியமையாத பகுதியாகும். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. கந்தர்வர்கள் குந்த மற்றும் மோக்ரா மரங்களில் வசிக்கிறார்கள். அதனால்தான் உங்கள் வீட்டின் அருகே இந்த செடியை நடுவது வேலையில் வெற்றிக்கும் நல்ல பலன்களுக்கும் வழிவகுக்கிறது.
குறிப்பாக கலைத்துறையில் பணிபுரிபவர்கள் இந்த மரத்தை நட வேண்டும். ஒருவருக்கு திருடர்கள் மற்றும் கொள்ளையர்களுக்கு பயம் இருந்தால், அவர் தனது வீட்டிற்கு அருகில் ஒரு கிகார் மரத்தை நட வேண்டும். இந்த மரம் திருடர்களையும் கொள்ளையர்களையும் பயமுறுத்தி வீட்டை பாதுகாக்கிறது. பழ மரங்கள் நல்லொழுக்கத்தையும் லட்சுமியையும் தருகின்றன. இந்த மரங்களை நடுவது துக்கம் மற்றும் வறுமையை நீக்குகிறது. 5 இதழ்கள் கொண்ட சம்பா செடியை வீட்டின் வடக்கு திசையில் நட்டால் செல்வம் பெருகும். வாழை மரமும் மிகவும் புனிதமானது, மேலும் அது வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வை தருகிறது. வாழை மரத்தில் விஷ்ணு வசிக்கிறார். எனவே வீட்டில் ஒரு வாழை மரம் இருப்பது வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமில்லை என்பதை உறுதி செய்கிறது. ஒவ்வொரு அலங்காரச் செடியும் பாரிஜாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த செடி சமுத்திர மந்தனத்தின் போது தோன்றியது. மேலும் லட்சுமி தேவியும் சமுத்திர மந்தனத்திலிருந்து தோன்றினார். அதனால்தான் பாரிஜாத செடிக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. இந்த செடியை உங்கள் வீட்டில் நட்டால் லட்சுமி தேவியின் சிறப்பு ஆசிகளை பெறுவீர்கள். வீட்டின் முற்றத்தில் ஒரு தென்னை மரம் இருப்பது அந்த வீட்டில் எப்போதும் நல்லிணக்கத்தை வைத்திருக்கும். மேலும் அந்த வீட்டின் உறுப்பினர்கள் சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறார்கள். அழகான மனைவியை விரும்பும் ஒருவர் மாதுளை மரத்தை நட வேண்டும். அழகான நல்ல நடத்தை மற்றும் அதிர்ஷ்டசாலியான மனைவியை விரும்பும் ஒருவர் தனது வீட்டின் முற்றத்திலோ அல்லது அதற்கு அருகிலோ ஒரு மாதுளை மரத்தை நட வேண்டும். மாதுளை மரம் ஆரோக்கியமான பழங்களை வழங்குவது மட்டுமல்லாமல், அது மங்களம் மற்றும் அழகின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. மாதுளை மரம் அதன் சிவப்பு பூக்கள் மற்றும் பழங்கள் காரணமாக நேர்மறை ஆற்றலை கடத்துகிறது. இந்த மரம் லட்சுமி தேவியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. மேலும் அதன் இருப்பு வீட்டில் செல்வம், செழிப்பு மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தை அதிகரிக்கிறது. மாதுளை பழத்தை உட்கொள்வது உடலை ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் ஆக்குகிறது. பலாஷ் மரம் பிரம்ம தேஜஸை வழங்குகிறது. அதனால்தான் அதை நட வேண்டும். பலாஷ் மதத்தின் மரம் என்று அழைக்கப்படுகிறது. இது பிரம்மா மற்றும் அக்னியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதன் சிவப்பு நிற பூக்கள் ஆற்றல், சக்தி மற்றும் உற்சாகத்தின் சின்னமாகும். பலாஷ் மரம் ஒருவருக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை அளிக்கிறது. இது சாதனா மற்றும் தவத்திற்கு உதவுகிறது மற்றும் ஒரு நபருக்குள் பிரம்ம சக்தியின் ஓட்டத்தை அதிகரிக்கிறது. பலாஷ் மரம் மற்றும் இலைகள் யாகம் மற்றும் பூஜைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றிலிருந்து தயாரிக்கப்படும் சம்விதை நெருப்பை பற்றவைத்து வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது. குடும்பத்தை பெருக்கவும் குழந்தைகளை பெறவும் விரும்பும் ஒருவர் அசோக மரத்தை நட வேண்டும். ஒருவர் ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால், அவர் முருங்கை மரத்தை நட வேண்டும். முருங்கை மரம் நடுவது பெரிய நோய்களை அழிக்கிறது. இந்த மரம் ஆரோக்கியத்தை அளிக்கிறது. இப்போது வீட்டின் முன் எந்த மரங்களை நடக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். முதலாவது பாலைவனச் செடிகள். பாலைவனச் செடிகளின் முட்கள் அவற்றைச் சுற்றி எதிர்மறை சக்தியை பரப்புகின்றன. இந்த தாவரங்கள் மன அழுத்தம், சண்டைகள் மற்றும் அமைதியின்மையை ஏற்படுத்தும். வீட்டிற்குள் முள் செடிகளை நடுவது வாஸ்து தோஷத்தை உருவாக்குகிறது. இதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்கள் நிதிப் பிரச்சினைகள், உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் குடும்பக் கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும்.
ஒருவர் ஒருபோதும் பனை மரத்தை நடக்கூடாது. பனை மரம் குழந்தைகளை அழிக்கிறது. பனை மரம் இருக்கும் வீட்டின் குழந்தைகள் ஒருபோதும் முன்னேறமாட்டார்கள். ஒருவர் தனது வீட்டிற்கு அருகில் பேதை மரத்தை நடக்கூடாது. இந்த மரத்தில் பேய்கள் வசிக்கின்றன. பேதை மரத்தை நட்டவர் பேயாக மாறுகிறார். அதன் கீழ் அமர்ந்து பூஜை செய்யக்கூடாது. வெட்டும்போது அல்லது பறிக்கும்போது பால் கசியும் அத்தகைய தாவரங்களை வீட்டில் ஒருபோதும் நடக்கூடாது. வீட்டின் முன் ஒரு அகாசியா மரத்தை ஒருபோதும் நடக்கூடாது. இதை நடுவது பேரழிவை தரும். வீட்டின் முன் ஒரு பிளம் மரத்தையும் நடக்கூடாது. அதை நடுவது எதிர்மறையை அதிகரிக்கும். செல்வம் அழிந்து பிரச்சினைகள் வரும். வீட்டிற்கு மிக அருகில் ஒரு மா மரத்தையும் நடக்கூடாது. இந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுவது அசுப பலன்களை தரும். எனவே இந்த மரத்தை வீட்டை விட்டு விலகி நட வேண்டும். யாரும் தனது வீட்டின் முன் ஒரு பப்பாளி மரத்தை நடக்கூடாது. இந்த மரத்தை நடுவது செல்வத்தை அழிக்க வழிவகுக்கும் மற்றும் வறுமையை கொண்டுவரும். வீட்டின் கிழக்கு திசையில் அரச மரம் இருந்தால் வீட்டிற்குள் வறுமை வரலாம். வீட்டின் மேற்கு திசையில் ஆலமரம் இருந்தால் வீட்டில் துக்கச் சூழல் இருக்கும். தெற்கு திசையில் துளசி செடி இருந்தால் குழந்தைகள் வலியை தாங்க வேண்டியிருக்கும். இறந்த மரத்தின் நிழல் வீட்டின் மீது விழுந்தால் அது மரணத்தை குறிக்கிறது. இறந்த மரத்தை உடனடியாக வேரோடு பிடுங்க வேண்டும். பாலைவனச் செடிகள் கடுமையான மற்றும் வறண்ட சூழலில் வளரும். இந்த செடிகளில் ஈரப்பதம் மற்றும் தண்ணீரைச் சேமிக்க உகந்த முட்கள் மற்றும் அடர்த்தியான தண்டுகள் உள்ளன. ஆனால் அவற்றின் இயல்பு வீட்டினுள்ளோ அல்லது முற்றத்திலோ நல்லதாகக் கருதப்படுவதில்லை. சாது மகாராஜ் அந்த கோபால் வைஷ்ய கோபால், இந்த அனைத்து நல்ல மற்றும் அசுப மரங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். அதனால்தான் நீங்கள் இந்த மரங்களை நட்டு கடவுளின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். கோபால், ஓ மகாத்மா, இன்று நீங்கள் எனக்கு மிகுந்த அறிவை கொடுத்தீர்கள். நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். பின்னர் ஒரு துறவியின் வடிவத்தில் விஷ்ணு கோபாலை ஆசீர்வதித்து அந்த இடத்திலிருந்து மறைந்து விடுகிறார். சாது மகாத்மா திடீரென மறைந்து போவதைக் கண்டு கோபாலும் அவரது மனைவியும் ஆச்சரியப்படுகிறார்கள். பின்னர் அவர்கள் விஷ்ணுவே தங்கள் வீட்டிற்கு வந்திருப்பதை புரிந்துகொள்கிறார்கள். பின்னர் கோபால் அந்த சாதுக்களின் ஆலோசனையின்படி தனது வீட்டின் முன் பல நல்ல மரங்களை நட்டார். இதனால் அவருக்கு திடீரென்று நிறைய செல்வம் கிடைக்கிறது. மேலும் அவரது வறுமை நீங்குகிறது. கோபாலும் அவரது மனைவியும் விஷ்ணுவுக்கு நன்றி சொல்லத் தொடங்குகிறார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஓ தேவி ருக்மணி, இந்த வழியில் நான் உங்களுக்கு நல்ல மற்றும் அசுப மரங்களை பற்றி சொன்னேன். இப்போது நீங்களும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இந்த மரங்களை நடவும். நண்பர்களே, இந்த வழியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வீட்டின் அருகே நடப்பட வேண்டிய நல்ல மற்றும் அசுப மரங்களைப் பற்றி சொல்லியுள்ளார். நண்பர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலுக்கு குழு சேரவும். கருத்துரையில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுத மறக்காதீர்கள்.